Hi viewers, welcome to Tamil Kitchen. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் egg ghee roast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எதுக்காக கீ ரோஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம எண்ணெயை யூஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. ஃபுல்லாக நெய்யில் தான் பண்ண போகிறோம். அதனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் வந்து சப்பாத்தி, பூரி, நான், ரொட்டி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கும் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 6 முட்டை எடுத்து பாயில் பண்ணி வச்சுருக்கேங்க. முட்டை வேக வைக்கும்போது நான் ஒரு சின்ன டிப் சொல்கிறேங்க. நிறைய பேருக்கு வந்து முட்டை வேக வைக்கும்போது அது வெளியில் வந்து பிதுங்கிட்டு வந்துடும் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம அந்த வேக வைக்கும்போது அந்த தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் வினிகர் ஊற்றி வேக வச்சிங்கன்னா முட்டை வேகும்போது அது வெந்து வெளியில் பிதுங்கி வராமல் இருக்கும். உங்களுக்கு நல்லா கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் முட்டை நல்லா வெந்துடும். உங்களுக்கு தேவையான அளவு முட்டை எடுத்து இந்த மாதிரி பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் 2 மீடியம் சைஸ் தக்காளி அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 அல்லது 5 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 5 லவங்கம் எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கருவேப்பிலை. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கீரல் போட்டுக்குங்க. ரெண்டாக கட் பண்ணிட வேண்டாம், இந்த மாதிரி கீரல் மட்டும் போட்டுக்குங்க. எதுக்காகனா அந்த மசாலாலாம் உள்ளே போகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டுக்கிறோம். எல்லா முட்டையிலும் இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுடுங்க. நான் வந்து எல்லா முட்டையிலையும் கீரல் போட்டு வச்சுட்டேங்க. இப்போது 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, இது ரெண்டையும் போட்டு அந்த முட்டையோட கீரலெல்லாம் நல்லா அந்த உப்பு மிளகா நல்லா படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க. பாருங்கள், நான் வந்து எல்லா முட்டையிலையும் உப்பு மிளகா படுற மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டேன். இப்போது ட்ரை மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. பேன் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மிளகு, சீரகம், வர கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், அப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை கொஞ்சமாக இதெல்லாம் போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்குங்க. இதெல்லாம் இப்போது நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். பாருங்கள், வறுத்த பொருள்களை ஒரு ட்ரை மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணி எதுவும் விடாமல் ட்ரையாக பவுடர் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம எண்ணெய் எடுக்க போகிறதில்ல. அதனால் நெய் வந்து ஒரு 4 அல்லது 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம உப்பு காரம் பரட்டி வச்சுருக்கிற முட்டையை போட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி விட்டு நல்லா இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நெய்யில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுனால இந்த முட்டை வந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை வந்து நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே பேனில் சீரகம் போட்டுக்குங்க. அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பாதி வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து லைட்டாக வேகணுங்க. அதுக்காக பேனை ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துடுச்சு. இப்போ இதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இது கூடவே தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ட்ரை மசாலா பவுடரை போட்டு ஒரு 10 செகண்டுக்கு கலக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். ஒரு 2 நிமிஷம் பேனை மூடி வைங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரட்டின மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படியே விட்டுறலாம். இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அதுக்கு அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி வந்து பேனை வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். நம்ம மூடி வச்சு குக் பண்ணும்போது அந்த மசாலா வந்து நல்லா வேகும். அதே சமயத்தில் கொஞ்சம் சீக்கிரமாகவும் வெந்துடுங்க. அதனால தான் நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறோம். இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மசாலா வந்து நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையை போட்டுக்கலாம். எல்லா முட்டையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. நம்ம வந்து முட்டையை வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணியிருக்கிறனால இது வெறுமாவே முட்டையை மட்டும் அந்த கிரேவியோடு தொட்டு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து முட்டை பாயில் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்ம ஒயிட் எக் வந்து வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிரேவியாக பண்ணி வச்சிங்கன்னா பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த எக் கிரேவியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட் ஃபீட்பேக்ஸை சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.